கண்டிப்பாரா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்? தமிழக துணை முதலமைச்சராக பதவியேற்று முதன்முறையாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தரும் உதயநிதி ஸ்டாலினுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க திமுகவினர் முடிவு செய்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. பதிமூன்றாம் தேதியன்று சென்னையில் இருந்து விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வருகை தந்து அங்கிருந்து கார் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தருகிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். தூத்துக்குடி மாவட்ட எல்லையில் திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதன் பின்பு பதினான்காம் தேதி காலை திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அதன் பின்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொள்கிறார். பிறகு மாலை நான்கு மணியளவில் குறிஞ்சி நகரில் நடைபெறும் விழாவில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்கான பணிகளை திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் திமுக நிர்வாகிகளால் திமுகவிற்கு அவப்பெயர் ஏற்பட்டு வருகிறது. இதே நிலைமைதான் தூத்துக்குடி மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது. திமுக கட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் பொறுப்பில் இல்லாத திமுகவினரை கண்டுகொள்வது கிடையாது. ஏதாவது உதவி என்று சென்றால் என்னால் செய்ய முடியாது என்று பொறுப்பில் இருக்கும் திமுகவினர் கூறி வருகின்றனர். குறிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திமுக மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது உள்ள திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் போட்டியிட அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டால் பாதிக்கும் மேற்பட்டோர் வெற்றி பெற முடியாத சூழ்நிலையில்தான் உள்ளனர். அந்தந்த வார்டுகளில் உள்ள மக்களிடம் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அவப்பெயர்தான் ஏற்படுத்தியுள்ளனர். குறிப்பாக அந்தந்த வார்டுகளில் ரோடு வரை வீட்டின் படிகள் அமைக்கப்படுகிறது. மாநகராட்சி அதிகாரிகள் சென்று அப்புறப்படுத்த முயன்றால் அந்த வார்டுகளில் உள்ள திமுக நிர்வாகி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகளை மிரட்டுகின்றனர். அதுபோல மாநகராட்சி அனுமதி இல்லாமல் குடிநீர் இணைப்பு மாநகர் பகுதியில் அதிக அளவில் திமுகவினரால் இணைப்பு வழங்கப்படுகிறது. இதனை அதிகாரிகள் தட்டி கேட்க முடியாத சூழ்நிலையில் உள்ளனர். அதுபோல பழைய வீடுகளை இடித்து புதிய வீடு கட்டும்போது மாநகராட்சியில் அனுமதி பெற வேண்டும்.
எவ்வளவு சதுர அடியில் வீடு கட்டப்படுகிறதோ அந்த அளவுக்கு புதியதாக தீர்வு போட வேண்டும். ஆனால் அந்தந்த வார்டுகளில் உள்ள திமுக மாமன்ற உறுப்பினர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு மாநகராட்சியில் அனுமதி பெறாமல் வீடுகள் கட்டப்படுகின்றது. மாநகராட்சி அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கினால் அதனை மிரட்டும் தோணியில் பேசுகின்றனர். இது போல பல்வேறு பிரச்சனைகள் உள்ளது. இது தூத்துக்குடி மாநகரில் மட்டுமல்ல, தூத்துக்குடி மாவட்டத்திலேயே இதே நிலைமைதான் நீடிக்கிறது. மீண்டும் திமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று பாடுபட்டு வரும் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் எண்ணங்களுக்கு எதிராக தூத்துக்குடி மாவட்டத்தில் திமுகவினரின் செயல்பாடு உள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக நிர்வாகிகளை சந்திக்கும் பொழுது எல்லை மீறும் திமுகவினரை கண்டிக்க வேண்டும். அடிமட்ட திமுக தொண்டர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் திமுக நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்த வேண்டும். மீண்டும் திமுக ஆட்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய வேண்டும் என்றால் கடுமையான நடவடிக்கைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேற்கொள்ள வேண்டும், கண்டிக்க வேண்டும். இதுபோல கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மட்டுமே மீண்டும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் சூழ்நிலை உருவாகும். அதிரடியாக நடவடிக்கை மேற்கொள்வாரா என்பது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கையில்தான் உள்ளது. நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா அல்லது நீரில் பூத்த நெருப்பாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.